6 கிலோமீட்டர் ஓடி வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது புள்ளைய விட்டுட்டு வந்துட்டேன்னு. அதுக்கப்புறம் போய் அரசாங்கத்துக்கிட்ட புள்ளைய தூக்கிட்டு வந்துட்டோம்.
சரி, இந்த கோர்ட்டு ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம்?
அந்த ஜட்ஜி யாருன்னே நம்மளுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க?
ஓ ம்,
ஏதோ கோவத்துல கேட்டோம், காதல்ல கீழ்ச்சி போட்டுட்டோம்.
நல்லது.
மனசுக்கு முன்னாடி பேப்பருக்கு எதுக்குன்னே மரியாதை.
பேரரசு, ஒரே டேபிள பார்த்துட்டு தான் மத்த டேபிள யார் பாக்குறது?
நீங்க பிசினஸ் நேரத்துல கத்தாதீங்க சார்.
மேடம், நான் கத்தல மேடம், நான் கத்தல மேடம்.
திரும்ப கத்தாதீங்க சார். பேசு.
அவன் ஒரு திருட்டு பையன் மேடம். அவன்கிட்ட போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கீங்க.
அவன் திருட்டு பையன்தான், ஆனா நம்ம சொந்தக்காரன் இல்லையா?
சொந்தக்கார பையனால திருட்டு பையன் தானே அவன்.
வா, உங்க சவகாசமே வேணாண்டா. இதுக்கப்புறம் இந்த கடையில நான் காலை வச்சேனா
செருப்பாலே அடிப்பேன்.
செருப்பாலே அடிப்பேன். ஏய், சேம் பிஞ்சிடி.
ஏ.
ஆ.
ஏய், சாரி.